Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே அக்கா உங்களோட ஃபேமிலி பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நானுமே இப்போல்லாம் பெருசாக லாங் வீடியோஸ் வந்து போடுறதே கிடையாது. இது ஊர்லேருந்து நம்மளோட வீட்டுக்கு மாமனார் மாமியார்லாம் வந்திருந்தாங்கல்ல, அப்போ எடுத்த விலாகு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கான டைம் கிடைக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் ஒன்றரை மாதம் கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு இந்த வீடியோவோட என்னோட மாமியார் ஃபேமிலி பற்றி, அதாவது எங்கள் ஃபேமிலியை பற்றி தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிஜமாவே எனக்கு இது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம், அக்கா உங்கள் மாமியாரோட வீடு எங்கே, ஊர் எங்கே, எங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக மாமியாரோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். அவங்க தான் அங்கே தான் வந்து மாமனார் மாமியார் நாத்தனார் எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் மட்டும் ஏன்க்கா சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுனால நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். எனக்குமே என்னோட மாமியார் வீட்டில் போய் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை தான். எங்களோட வீட்டில் போய் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஊரில் உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு ஊரில் வந்து சொந்த வீடு வந்து இருக்குது. மாமனார் மாமியார் கட்டின வீடு அது. ஆக்சுவலாக அங்கே வந்து அவங்க இருந்துகிட்ருக்காங்க. இங்கே அவருக்கு வேலை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். என்னோட மாமியார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக எங்களோட கல்யாணத்துக்கு ஓகே சொன்னது அவங்க தான். நிறைய பேர் லவ் மேரேஜாக்கா நீங்கள் அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆமாம், அது லவ் மேரேஜ் தான். கண்டிப்பாக அதை பற்றி இன்னொரு வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது கோயம்புத்தூரில் இருக்கிறது மாமனார் மாமியார் நாத்தனார் இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட், நாத்தனாருக்கு ஒரு பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க. இதுதான் எங்களோட மாமியார் வீட்டு ஃபேமிலி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் இங்கே எங்கே ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டு. இங்கே வந்து ஒரு ஒரு பெரிய சேனலில் வந்து ப்ரோமோ ப்ரொடியூசராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வந்து இருக்காங்க. பட் எங்கள் மாமியாருமே நல்லா படித்தவங்க தான். மாமனார் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் அவர். இப்போ வந்து ரிட்டையர் ஆகிட்டார். இப்போது வீட்டில் தான் வந்து இருக்காங்க. அடுத்தது எங்கள் நாத்தனார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து ஸ்கூலில் லெவன்த்து டுவெல்த்து டீச்சராக வந்திருக்காங்க. கெமிஸ்ட்ரி பயாலஜி எடுக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே கோயம்புத்தூரில் தான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாத்தனாரோட ஹஸ்பண்ட் பற்றி சொல்லணும்னா அவருமே ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு நல்ல ப்ரைவேட் கம்பெனியில் நல்ல ஒர்க்கில் தான் வந்து இருக்காங்க. என்னோடய ஃபேமிலி வந்து இதுதான். அவங்களுக்கு ஒரு குட்டி பொண்ணு ஒன்று இருக்குது, ரக்ஷிகா. ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸ்லையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இதுலேயுமே அவள் வந்து இருக்கா. இந்த தடவை சம்மர் ஹாலிடேஸ்க்காக நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. நிஜமாவே இந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கும்போது இது கண்டிப்பாக எனக்கு ஒரு மெமரபுளான வீடியோவாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலாக நம்மளோட வீடு வாங்கினதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் எல்லாரும் சேர்ந்து வராங்க. ஸ்கூல் லீவ் விட்ட உடனே சொன்னது என்னோடய நாத்தனாருக்கும் மாமியாருக்கும் ஃபோன் பண்ணி, நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நாத்தனாரை கூட்டிகிட்டு வந்துருங்க. சந் எங்கள் நாத்தனாரோட பேர் வந்து சந்தியா. வரும்போது சந்தியாவை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்தியாவோட ஹஸ்பண்ட், அதாவது எங்கள் அண்ணா வந்து வந்திருந்தா இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ எங்கள் மாமியார் பற்றி சொல்லணுன்னா நிறைய பேரோட டவுட்டாக இருந்தது, அக்கா உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் சண்டையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து ஷார்ட்ஸ் போடும்போது வந்து கேட்பீங்க. நிஜமாவே இது வரைக்கும் எங்கள் மாமியாருக்கும் மா எனக்கும் சண்டைலாம் எதுவும் வந்தது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா சரிங்கம்மா நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை தவிர இது வரைக்கும் எங்கள் மாமியார்கிட்ட நான் எதிர்த்தோ திமிராவோ ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. ஏதாவது சில விஷயம் சொல்லுவாங்க, இது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ண மாட்டோம், இதை மாற்றிக்கோ, இப் அப்பா இருக்காரு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, போன புதுசுலாம் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயம்லாம் கண்டிப்பாக நான் வந்து எல்லாத்தையுமே மாற்றிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் சண்டைலாம் இது வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் வந்ததில்லை, இனிமேலும் வராது. ஏதாவது மேபி அவங்க ஹார்ஷாக பேசினா கூட நான் அவங்கள அந்த மாதிரியெல்லாம் எப்போவுமே பேச மாட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்றது தான் எப்போவுமே வந்து நினப்பேன். எங்கள் மாமனார் பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருப்பார். பெருசாக யாரோடையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவோ அப்படியெல்லாம் பேச மாட்டார். பார்க்கும்போது ஒரு மாதிரி எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் நிஜமாவே அவர் எப்படின்னா என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு பயங்கர பாசத்தெல்லாம் வெளிக்காட்ட தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் எங்களோட மாமனார். மாமியார் வந்து எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அவங்களோட அக்கா தங்கச்சி, அவங்களோட ஃபேமிலி, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, எங்கள் மாமனார் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாரு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எங்கள் மாமியார் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன், ஏதாவது சில விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இது எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு ரொம்ப நாசுக்காக என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதனால எங்கள் மாமியார் வந்து எந்த விஷயத்தையும் மேக்ஸிமம் மனசில் வச்சிருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. மாமனார் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்த மாதிரி எதுவுமே காமிச்சிக்க மாட்டார். பட் ஆனால் ரொம்ப பாசம் எல்லார் மேலேயுமே வந்து அவருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா டக்குன்னு வந்து கோவம் வரும் அவருக்கு. அது எப்போ வரும் அப்படின்லாம் தெரியாது. அதனால அவருக்கு வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும். சில விஷயங்கள்லாம் அவருக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா அது வந்து பண்ணக்கூடாது. காலையில் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிருவார். காலையில் எனக்கு தெரிஞ்சு அவர் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் கண்டிப்பாக எந்திரிச்சிருவார். காலையில் எந்திரிச்சு கம்பல்சரி வாக்கிங் போவார். எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமனாருக்கு பிபி, சுகர் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டில் வந்து சாப்பிடுவார். அதே மாதிரி ஈவினிங் ஆச்சுன்னா கரெக்டாக வாக்கிங் போவார். ஃபுட்டில் ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் மாமனார் வந்து ஃபாலோ பண்ணுவார். அதே மாதிரி எங்கள் மாமனாருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அவர் என்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் வந்து எந்த விஷயம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு விஷயம் சாப்பிட்றேன்னா கூட தேவிக்கு கொடுங்க, அம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பாரு. பட் ரொம்ப சோஷியலாக என்கிட்ட பேசுவாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் நாங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு விஷயம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீ பண்ணலாம்ல, இது ஏன் பண்ணலாம்ல, இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்து எங்ககிட்ட சொல் ஒரு சஜஷனாக வந்து சொல்லுவார். அதே மாதிரி நான் ஏதாவது பண்ணுறேன், இப்போ பிஸ்னஸே பண்ணுறேன்னும் போது அப்பா இந்த மாதிரி இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ப்பா, இது இப்படி போகுது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக அப்படியாம்மா இது இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு சென்னைக்கு வந்திருக்கும் போது கூட பொட்டிக் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக இருந்துச்சு. அதாவது ஆர்டர்ஸ் வந்ததில் நைட் எப்போவுமே கணக்கு பார்ப்பேன். அப்போ வந்து இதெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. உடனே நோட் வாங்கி கொடுத்து இதெல்லாம் கணக்கு பார்த்து இது இதுதான் இதுதான் சொல்லிட்டு அவ்வளோ வந்து எனக்கு நிஜமாவே எங்கள் மாமனார் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக வந்து எப்போவுமே வந்து இருப்பார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் தம்பி கன்சீவாக இருக்கும்போது எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, எல்லா செவ்வாய்க்கிழமையும் முருகர் கோயிலில் போயிட்டு என் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க பொண்ணுக்கு கூட அவர் அதெல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எனக்காக எங்கள் மாமனார் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும். அதே மாதிரி அடுத்தது எங்கள் நாத்தனார் பற்றி சொல்லணும். ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரிஞ்சப்போ அவங்களுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இருந்துச்சா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் என்னை வந்து யாரோ மாதிரி அப்படியெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணது வந்து கிடையாது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அப்படி தான் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயம் ஏதாவது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் போனப்போல்லாம் வந்து இது இப்படி பண்ண வேணாம்ல தேவி, இது நமக்கு சரி வராதுல்ல, இது வந்து அப்பாவுக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு ஃபஸ்ட் டைம் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி நான் என் நாத்தனார்கிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உனக்கும் உங்கள் அண்ணாவுக்கும் ஏதாவது சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் கூட நீ நீயும் உங்கள் அண்ணனும் பேசி தீர்த்துக்கோங்க. எப்போவுமே உங்கள் அண்ணா கிட்ட உங்கள் தங்கச்சிக்கு இது பண்ணாத, உங்கள் அம்மாவுக்கு இது பண்ணாதன்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். அதனால் உங்களுக்கு என்ன கோவம் எதுனாலும் நீங்கள் உங்கள் அண்ணா கிட்ட கேட்டுக்கோ சந்தியா. அதே மாதிரி உனக்கு ஏதாவது என் மேலே ஏதாவது எப்போவாவது கோவம் இருந்துச்சு இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக தோணுச்சுன்னா என்கிட்ட எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுரு அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. மேக்ஸிமம் ஏதாவது அப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் நானும் சந்தியா கிட்ட வந்து சொல்லிவிடுவேன். அதே மாதிரி சந்தியாவுமே என்ன என்கிட்ட வந்து சொல்லிடும். எங்கள் நாத்தனார் ஆக்சுவலாக என்னை விட கொஞ்சம் பெரிய பெரிய பொண்ணு. ஆனால் நான் பேர் சொல்லி தான் கூப்பிடுறேன். இது வரைக்கும் என்ன எதுவும் சொன்னதில்லை. எங்கள் நாத்தனாரும் என்னை தேவி அப்படி தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அடுத்து எங்கள் நாத்தனாரோட ஹஸ்பண்ட், அவரை பற்றி சொல்லணும்னா எங்கள் மாமியார் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்கள் அண்ணா யாருக்கிட்டையும் பேசவே மாட்டார், ஆனால் உங்ககிட்ட தான் நிறைய பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரை பார்த்தா எனக்கு அப்படி தெரியாது. அவருமே என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி எப்போவுமே என்கிட்ட பேசினதே வந்து கிடையாது. நிறைய விஷயம் பேசுவோம். அண்ணா இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு, அப்படியாமான்னு எல்லா விஷயத்தையுமே வந்து கேட்பாரு. அதே மாதிரி அண்ணா உங்களுக்கு இது பிடிக்குமா அது பிடிக்குமா இதெல்லாம் பிடிக்குமா அதெல்லாம் பிடிக்குமான்னு நாங்கள் பேசாத டாப்பிக்கே கிடையாது. எல்லாத்த பற்றியும் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பேசுவோம். நிஜமாவே தங்கமான மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அவரை கண்டிப்பாக வந்து சொல்லலாம். அடுத்தது நாத்தனாரோட பொண்ணு ரக்ஷிகா வந்து நான் அப்போ குட்டி வயசுலேருந்தே அத்தை பிடிக்குமா மாமா பிடிக்குமா, ஃபஸ்ட்டு நான் வர்றதுக்கு முன்னாடிலாம் மாமா பிடிக்கும்னு சொல்லுவா, அதுக்கப்புறம் அத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ரக்ஷிகாவுக்கு நிஜமாவே என்னை ரொம்ப பிடிக்கும். நான் எது பண்ணாலும் நான் போடுற ஷார்ட்ஸில் கூட எப்போ வீடியோ போடும்போதுமே, அத்தை நீங்கள் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதில் நீங்கள் அழகாக இருந்தீங்க, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு என்னை எப்போவுமே இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்கு அத்தை, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. நீங்கள் போடுற அந்த லிப்ஸ்டிக் நல்லா இருக்குது அப்படின்னு என்னென்ன விஷயம்லாம் என்கிட்ட பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் போடுற வீடியோஸ் பிடிக்கும் அப்படியெல்லாம் வந்து எப்போவுமே வந்து சொல்லுவாள். என்னோடய வீடியோஸ் எது வந்தாலும் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் ரக்ஷிகா வந்து கரெக்டாக வந்து பார்த்துருவா. எனக்குமே தேவேஷும் ஸ்ரதனும் எப்படியோ அதே மாதிரி தான் ரக்ஷிகாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அப்பா அம்மாவை தாண்டி எனக்கு இன்னொரு அப்பா அம்மாவாக இருக்கிறது என்னோட மாமனார் மாமியார் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது அவங்க வந்து இங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்போ படத்துக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்திருந்தேன். அந்த விலாகு தான் வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லியுமே விலாக் போடுங்க, ரொட்டீன் ஒர்க் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சீக்கிரமாகவே அதுக்கான வேலையுமே நான் வந்து பார்க்குறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு என்னோடய மாமனார் மாமியார் வீட்டு ஃபேமிலியை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் எங்களோட ஃபேமிலி, ரொம்ப ஹாப்பியான ஃபேமிலி. இதே மாதிரி எப்போவுமே நாங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எங்களுக்காகவும் நீங்கள் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர் வந்தால் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. கண்டிப்பாக நான் வரும்போது கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதுதான் எங்களோட ஹாப்பியான family. Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.